யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மாணவி சிவலோகநாதன் வித்யாவின் படுகொலை தொடர்பில் கைது செய்யப்பட்டவர்களில் 2 சந்தேக நபர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர்.
சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டிருந்த 10 மற்றும் 12ஆம் இலக்க சந்தேக நபர்களே இன்று விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரும் ஊர்காவல்துறை பதில் நீதவான் ஜோய் மகில் மகாதேவா முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களின் பாதுகாப்பை கருதி உறவினர்களிடமே அவர்களை ஒப்படைக்க வேண்டும் என குற்றப்புலனாய்வு துறையினர் நீதவானிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். எனினும் தான் தனியாகவே வாழ்ந்து வந்ததாகவும் உறவினர்கள் யாரும் இல்லை என்பதால் தன்னை விடுவிக்குமாறும் 12ஆம் இலக்க சந்தேக நபர் நீதிவானிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். மாணவி சிவலோகநாதன் வித்யாவின் படுகொலை தொடர்பில் மக்களின் பலத்த எதிர்ப்பு நிலவும் தருணத்தில் சந்தேக நபர்களின் பாதுகாப்பு கருதியே உறவினர்களிடம் ஒப்படைக்க தீர்மானித்ததாக பதில் நீதவான் இதன்போது அறிவித்துள்ளார். எவ்வாறாயினும் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஆலோசனைக்கு அமைய சந்தேக நபர்கள் இருவரும் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை இந்த படுகொலை தொடர்பான வழக்கு எதிர்வரும் 3ஆம் திகதி ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.